சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் மிக நிறைவாக மாற்றி அமைக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரன் என்றுதான் சொல்லிவிட முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் சௌகரியம், ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் தான். அவர் இயற்கை சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியனை பகை கிரகமாக பார்த்தாலும் சூரியனும் அவரை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசிக்கு கர்மாதிபதியும் தைரியாதிபதியுமாக இருக்கிறார். அவர் தொழில் ஸ்தானத்திற்கும் மற்றும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். எனவே ராசிக்கு சற்று சகாயமான பலன்களை ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் நிறைவாகவே அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் இப்போது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மென்மையான மற்றும் முரட்டுத்தனமான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான சந்தர்ப்பம் உறுதியாக உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். ஆனால் ராசியின் அதிபதியான சூரியன் ஆளுமையையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்கள் முரட்டுத்தனமாக தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினாலும் கூட, மென்மையாக வெளிப்படுத்தினாலும் கூட இந்த தருணத்தில் தங்களுடைய உண்மையான அன்பில் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது பொதுவாகவே குடும்ப வாழ்க்கையும் குடும்பம் சார்ந்த பணிகளில் சிக்கல் இல்லை என்றாலே மற்ற காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவேதான் மென்மையான முரட்டுத்தனமான அன்பு வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பும் குடும்பத்தின் நிறைவும் இந்த வேளையில் நிச்சயம் சிறப்பாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மற்ற பணிகளை அதிக ஆர்வத்துடன் மேற்கொள்ளக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய திறமைக்கு மிக பெரிய அளவிலான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிர தசை அல்லது சுக்கிர புக்தி நடைபெறக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை மிகவும் சிறப்பான முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்ற கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வலம் வருகிறாருங்க. சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பிரம்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவர் கர்மஸ்தானத்தில் அமர்ந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை தனது சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் பூர்த்தியாவதோடு பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைகிறது என்பதையும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில காரிய தடை, சிக்கல், சிரமம் என்றிருக்கக்கூடிய அத்தனையையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சிம்மராசிக்காரர்கள் சுகஸ்தானத்தில் சுக்கிரனின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தடை தாமதம் என்றிருக்கக்கூடிய நெருக்கடிகள் உறுதியாகவே விலகி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளை மட்டுமல்லாது அவர் ஆட்சி பலத்தை நிறைவு செய்து லாபஸ்தானத்தில் நுழையும் தருணமும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தன வரவு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிரமங்களை விலக்கி எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான தருணமாகவும் திடீர் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சீராக அமையும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பணிகள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நம்பிக்கை அதிகரிக்குங்க. எதிர் எதிர்பார்த்தபடியே கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி சிறப்பான மாற்றம் உறுதியாக உண்டு. அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானத்திற்கும் வெற்றிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல உறுதியாகவே புதிய வேலையில் இணைதல், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல் மற்றும் தொழில் ரீதியாக கிளையை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இது மட்டுமல்லாது பொன் பொருள் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் நிறைவான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விருப்பத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. உறுதியாகவே அவை கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்க போகிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எந்த முடிவுகளை எடுத்தாலும் அவை உங்களுடைய எதிர்கால நலனை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மாற்றி அமைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவானும் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் பலம் பெறுகிறார். சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் சிம்ம ராசிக்கார பெண்மணிகளுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் வளர்ச்சி பாதையில் இருந்த தடை தாமதங்கள் இடைஞ்சல்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்பும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதால் பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருந்த அனைத்தையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப முன்னேற்றத்திற்காக சிம்மராசிக்காரர்கள் செய்யும் சிறு முயற்சி கூட மிக அற்புதமான வளர்ச்சியையும் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய போட்டிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறது. கடனை அடைக்க மற்றொரு கடன் என்று கடனை தொடர்ந்து மாற்றிக்கொண்டிருந்த சூழலில் அந்த கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். திடீரென திருப்பங்கள் கிடைப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் நவகிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் மென்மையாக இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உறுதியாகவே சிறப்பானதாக கைகூடும். இந்த தருணத்துல முரட்டுத்தனமாக இருந்தாலும் மென்மையாக இருந்தாலும் உறவு பலப்படக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றி அமைக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி உறுதியாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான குறைகள் நீங்கி வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகும். அதோடு மட்டுமல்லாது ஒளிமயமான எதிர்காலமாக அமையும். நினைத்த காரியங்கள் கைகூட வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான மாற்றம் சிம்மராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.